Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எதிர்பார்ப்பை உருவாக்காதே. இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்ப்பிலேயே வாழ்ந்து விடுகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் அவரவர் சுற்றத்திற்கு ஏற்ப மாறுபடுகிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரும் இங்கு வாழ்வதில்லை என்பதுதான் உண்மை. அப்படி எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய தேவைக்கு அதிகமானதாக இருக்கும்போது அதுதான் சுமையாகிவிடுகிறது. பொறாமைதான் எதிர்பார்ப்பின் முதல் காரணமாக இருக்கிறது. பொதுவாக நம்முடைய சுற்றத்தாரில் சிலர் நம்மிடம் எதையாவது எதிர்பார்த்து கேட்கும்போது எதையும் சிந்திக்காமல் வாக்கு தந்து விடுவோம். அப்படி தருகின்ற வாக்கு நிறைவேறாத போது அங்கு பிரச்சனைகள் உருவாகும். நம்முடைய செயல்கள் முற்று பெறாத போது, அந்த பலனை நாம் அடையாத போது, நம்மிடம் யார் எதை எதிர்பார்த்து கேட்டாலும் நாம் ஆமோதித்து விடக்கூடாது. நாம் சிலரின் எதிர்பார்ப்பிற்கு வாக்களித்துவிட்டு அதை நம்மால் நடத்த முடியாத போது அவர்களுக்கு வெறுப்பைத்தான் தரும். இன்று நடந்துவிடும், நாளை நடந்துவிடும் என்று பயணிப்பது நம்மை சார்ந்தது. நம்முடைய சுற்றத்தின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் நாம் எத்தகைய நல்ல செயல்கள் செய்தாலும் அதை பெரியதாக பார்க்க மாட்டார்கள், வெறுப்பையே உமிழ்வார்கள். இந்த எதிர்பார்ப்பானது வாழ்வையே சவாலாக மாற்றிவிடுகிறது என்பதுதான் உண்மை. எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு நம்மை நாமே நொந்து கொண்டு வாழும் வாழ்விலிருந்து முதலில் வெளியில் வந்துவிட வேண்டும். இங்கு நாம் சிலவற்றில் மரக்கட்டையைப் போல் இருந்துதான் வாழ்க்கையை நடத்த வேண்டும். நம்மை சிலர் மரக்கட்டை என்று சொன்னால் கூட பரவாயில்லை. நம்முடைய சுற்றத்தில் யார் எப்படி நடந்து கொள்கிறார்களோ நாமும் அவர்கள் சுற்றத்தில் அப்படியே நடந்து கொண்டால் அது வினை தீர்வாக இருக்கும். ஏனெனில் எதிர்பார்ப்பு வந்துவிட்டால் பயமும் பதட்டமும் உருவாகிவிடுகிறது. எப்படியாவது செய்து முடித்து விட வேண்டும், எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்ற ஏக்கத்தில் பயணித்து தூக்கமின்றி உடலும் மனமும் கெட்டுவிடும். இந்த வாழ்வை சுகமாக்கிக் கொள்வதும் சுமையாக்கிக் கொள்வதும் நம்முடைய செயலை பொறுத்துத்தான். இங்குள்ள பலருக்கும் எதிர்பார்ப்பும் ஆசையும் தான் இருக்கிறதே தவிர வினை வாழ்வினை பற்றிய விழிப்புணர்வு என்பதே இல்லை. இங்கு நம்முடைய வலிகளுக்கு யாரும் ஆறுதல் சொல்ல வரமாட்டார்கள். தங்களின் தேவைகளை மட்டும் எதிர்பார்த்து வந்து நிற்பார்கள். இங்கு யாரையும் பாரமாக கருதாமல், நாமும் யாருக்கும் பாரமாக இல்லாமல் தனித்து நின்று நமக்கான உழைப்பை செலுத்தி வாழ்வதுதான் நாம் வாழுகின்ற வாழ்க்கைக்கு அழகாகும். அப்படி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நன்மை அனைத்தும் நடக்கும். விருப்பங்களாலும் நேசங்களாலும் தான் எதிர்பார்ப்புகள் வளர்ந்து விடுகிறது. பொதுவாக விருப்பத்திற்கும் நேசத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அதாவது பூக்களை விரும்புவோர் அதனை பறித்து சூடிக்கொள்கிறார்கள். அதுவே பூக்களை நேசிப்போர் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறார்கள். நாம் விரும்புபவராகவும் நேசிப்பவராகவும் இல்லாமல் ரசிப்பவராக இருந்துவிட்டால் போதும். அப்படி எதையுமே ரசிக்கக்கூடியவராக இருந்தால் இங்குள்ள அனைத்தையும் கடந்து விடலாம். இங்கு நாம் தேடுவது அனைத்தும் நம்முள் தான் பிறக்கின்றது. நாம் நாடுகின்ற விதத்திலே அது செயல்படுகிறது. அதை சார்ந்துதான் நம்முடைய உயர்வும் தாழ்வும் இருக்கிறது. இங்கு எல்லோரும் எதிர்பார்த்துத்தான் வருவார்கள், பழகுவார்கள் என்ற தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். நாம் எந்த நல்ல செயல்கள் செய்தாலும் யாரையும் எதிர்பாராமல் சேர்த்து கொள்ளாமல் செய்ய வேண்டும். ஏனெனில் சிலர் நாம் செய்யும் நல்ல செயல்களில் தானே வந்து மூக்கை நுழைத்து முந்திக் கொண்டு நிற்பார்கள். தங்களுக்கான நன்மைகள் நடக்கவில்லை எனில் முந்தானை பின்னின்று அழுவார்கள். அந்த பொருளையும் திரும்ப கேட்பார்கள். இந்த சுற்றம் இப்படித்தான். இங்கு நல்லதே நடந்தாலும் வினையை அறியாமல் தற்குறிகளாக செயல்படுபவர்களை நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது. எவரையும் நம்பி எதையும் செய்யாமல் நம்மால் இயன்றதை எந்த எதிர்பார்ப்புமின்றி செய்யும்போது கோபம், வெறுப்பு, சோகம், சலிப்பு போன்ற உணர்ச்சிகளை தடுத்து நலமாக நம்மால் வாழ முடியும். இங்கு சிலர் எதிர்பார்ப்பதை நாம் கொடுத்தாலும் கூட அதிலும் குறைகள் தான் காண்பார்கள். ஆக இங்கு நாம் யாரையும் திருப்திப்படுத்திவிட முடியாது. நல்ல செயல்களில் பொருளுக்காக அலையும் வினையுள்ள மனிதர்களை அருகில் சேர்த்தால் அந்த செயல்களும் முழுமையடையாது. அது அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். நாம் சோர்வடையவும் காரணமாக இருக்கும். இதுவரையில் நாம் இங்கு பிறநலன் பேணி நல்லோர் என்று நினைத்து அல்லோரை எதிர்பார்த்து வாழ்ந்திருந்தால் பரவாயில்லை. நேரத்தை, பொருளை, காலத்தை என இழந்த எதுவுமே இழந்ததாகவே இருக்கட்டும். அதாவது நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. அதுபோல் இன்று வந்த துயரங்கள் நாளை நம்மை தொடராது. எல்லாம் நன்மைக்கே என்று எந்த எதிர்பார்ப்பையும் நம்மிடம் உருவாக்கி கொள்ளாமல் நம் வாழ்வே நமக்கான நல்ல அனுபவம் என்று பயணப்பட வேண்டும். எதிர்பார்ப்பற்ற நிலைதான் நம்மை வினைக்குள் தள்ளாது.
எதிர்பார்ப்புமின்றி நம்முடைய உழைப்பால் முன்னேறுவதுதான் வெற்றி. எதிர்பார்ப்பை தவிர்த்து நாளைய சூழல் நமக்கானதாக மாறிவிடும் என்று நம்முடைய கடமையை சிறப்பாக செய்தால் போதும். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம்முடைய உழைப்பில் தான் இருக்கின்றது என்பது நமக்கு புரிந்துவிடும். தனித்து நின்று இங்கு நாம் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நின்று விடலாம். நம்மை சிலர் தூக்கிவிட வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தால் அது தோல்விதான் தரும். ஆக வாழ்வில் வெற்றியை காண வேண்டுமெனில் நமக்கான பாதையை உணர்ந்து நாம் தான் அதில் பயணிக்க வேண்டும். யாரையும் சாராது தற்சார்புடன் பயணிக்க வேண்டும். நம்மிடம் எதிர்பார்ப்புகள் மட்டும் நீங்கிவிட்டால் போதும், இந்த வாழ்வில் நமக்கு உண்டாகின்ற கவலைகள், துன்பங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தும் நீங்கிவிடும். நம்மிடமே புதிய உத்வேகம் பிறக்கும், நல்ல எண்ணங்கள் தோன்றும், மனம் அமைதியாகும். எந்த செயலையும் நம்மால் சிறப்பாக செய்ய முடியும். நம்முடைய சுற்றத்தின் எதிர்பார்ப்பை தவிர்க்க இயலாது. நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் தன்னம்பிக்கையுடன் உழைப்பை செலுத்தி வாழ்ந்தால் எதையும் ஓர் நாள் முடித்துவிட முடியும். கிடைக்க வேண்டியதும் கிடைத்தே தீரும். இங்கு எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்பாராமல் தனித்தே வாழ்வோம், ஏகனாக சாதிப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.